அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union இன்று வந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் பூந்தமல்லியில் நம்ம இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுநர் முத்துசெல்வம் அவர் வந்து all India national highway drivers யூனியனுக்கு பன்னெண்டாம் தேதி கால் பண்ணி, நான் இந்த மாதிரி ஹைதராபாத்லேருந்து லோடு ஓட்டிகிட்டு வந்தாங்கன்னா என் வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, என் கையில் ஒரு ரூபாய் இல்லை, இந்த வண்டியை நம்ம கொண்டு எனக்கு எப்படியாவது என் வண்டியை கொண்டாந்து கொஞ்சம் சேருங்க. இந்த மாதிரி ஒரு ஓட்டுநர், நம்ம குழுவில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர், அவர் போய் இவருக்கு நேரில் பார்த்து கண் கலங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்து கேட்டிருக்காரு. அப்போது இவர் நம்ம இந்த மாதிரி all India national highway drivers union வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் அவர்கிட்ட ஒரு உதவி கேளுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் நமது குழுவில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர் நீங்கள் சொன்ன ஒரு விதம் கண்டிப்பாக இவருக்கு முழு நம்பிக்கையை உருவாக்கி கொடுத்தது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இவர் வந்து நம்மக்கிட்ட உதவி கேட் கேட்டார். நான் நம்ம குழுவில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் மீது வைத்த நம்பிக்கையில் நான் உங்ககிட்ட உதவிகள் கேட்டேன். இந்த ஓட்டுநருக்கு எல்லாரும் சேர்ந்து அந்த இரநூத்தி நாலு ரூபாய் என்கிற ஒரு கியூஆர் கோடில் உங்களுடைய உதவித்தொகையை செலுத்துங்க அப்படின்னு சொன்னோம். நிறைய ஓட்டுநர்கள் நீங்கள் செலுத்துனீங்க. செலுத்தின ஒரு விதம், ஒரு மனிதனால் பெரிய சுமையை வந்து தூக்க முடியாது, எல்லாரும் சேர்ந்து ஒரு சுமையை வந்து ஈஸியாக தூக்க முடியும் பகிர்ந்துக்கிட்டால். இந்த பகிர்வுங்கிறது வந்து நம்ம ஓட்டுநர்களுக்கு எப்பயுமே இருக்கணும். வாகன உரிமையாளர், ஓட்டுநர், ஓன் கம் டிரைவராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு பகிர்வுங்கிறது இருக்கணும். பகிர்ந்துக்கிட்டால் மட்டும்தான் பல சுமைகளை நம்மளால் தூக்கி ஒவ்வொருத்த பாதிக்கப்படக்கூடிய பாதிப்பில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்களை, உரிமையாளர்களை நம்ம காக்க முடியும். சரிங்களா? இந்த உதவி செய்த என் ஓட்டுநர் சொந்தம் அனைவருக்கும் நான் நன்றிகளை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இந்த இடத்துக்கு நம்ம நிறைய ஓட்டுநர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய ஒத்துழைப்பு தான். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த உதவிகள் எல்லாமே செய்ய முடியாது. நம்ம முத்து செல்வம் அவர் வந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்ததுக்கு அவர் நம்மளுக்கு நம்ம ஓட்டுநர்கள்கிட்ட அவருடைய பதிவை வந்து சொல்லுவார்.
ரொம்ப நன் நன்றிண்ணா. இந்த மாதிரி வண்டி ஹைதராபாத் ஹைதராபாத் ஆந்திராவிலேருந்து சென்னைக்கு லோடு ஏற்றிட்டு வரும்போது கர்னூலுக்கிட்ட நந்தியாலில் வந்து வண்டி அடிபட்டுருச்சு. அடிபடல என்னன்னு தெரியாமல் ஒரு ரெண்டு நாளாக தவிச்சிக்கிட்டு இருந்தேன். பத்தாந்தேதி அடிபட்டுச்சு, தவிச்சிட்டு இருந்தேன். அப்போ சேலம் வண்டி ஒன்று வந்து டீ சாப்பிட்டாங்க. என்ன தம்பி உட்காந்துக்கிற, இந்த மாதிரி இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஏது பண்ணுறதுன்னு தெரியல. இங்கேருந்து வண்டி எடுத்து போகிறாங்க, ஐம்பதாயிரம் காசு கேட்குறாங்க, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, எனக்கு யாரும் ஹெல்ப் கிடையாதுன்னா அப்படின்னா. அப்புறம் உடனே என்ன பண்ணாங்க, national all India ஹைவே என்பது ஒரு குரூப் ஒன்று இருக்குப்பா, அவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
All India national நேஷனல் ஹைவே
ஓனுக்கம் டிரைவர் இந்த மாதிரி டிரைவருங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே கை முன்னே வந்து நிற்கிறாங்க, அவங்க ஹெல்ப் கேட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்தாரு. உடனே நம்பர் ஃபோன் பண்ணேன். அன்றைக்கி சாயங்காலம் கொடுத்தா சாயங்காலம் ஃபோன் பண்ணேன். உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் வெயிட் பண்ண வந்துடலன்னு மறுபடியும் லைனில் வந்தார். உடனே எனக்கு வந்து மாற ஒரு அன்றைக்கி ஆறு மணிக்கெல்லாம் எனக்கு ஒரு டீட்டெயில் சொன்னாங்க. மறுநாள் எல்லாத்தையும் குரூப்பில் போட்டு எல்லாம் வசூல் பண்ணி மறுநாள் வண்டி என்னை எடுத்து இங்கே கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. அவங்க சொந்த சொந்த செலவில் அனைத்து சிஎஸ்ஆர் வாங்குறதுலேருந்து எல்லா செலவும் அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. என்கிட்ட வந்து ஒருத்த பைசா நான் போடல. எனக்கு ஒன்று சேஃப்டியாக கொண்டாந்து ஈச்சர் ஷோரூமில் நிப்பாட்டாங்க. ஈச்சர் ஷோரூம்லேயும் வந்து பேசி என்ன ஏதுன்னு கலந்து உனக்கு நான் வண்டியை ரன் பண்ணி தரேன்னு எனக்கு கூட வந்து நாமக்கல்லேருந்து சேலத்துலேருந்து ஆள் வந்துட்டாங்க. இங்கேயே காலையில் வந்து எனக்கு இப்போ என் கூட இருக்கிறாங்க, இந்த நிற்கிறாங்க. வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு உனக்கு போகிற தம்பி கண் கலங்காத அப்படின்னு என் கூட நிற்கிறாங்க. அனைவருக்கும் என் சொந்தங்கள் அனைவரும் ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் எனக்கு ரொம்ப நன்றி. அண்ணா தலைவர் Periyasamy அண்ணன், தனியாக இவர் மாது அண்ணன், தனியார் அண்ணன், அனைவருக்கும் எனக்கு துறை அண்ணன், அனைவருக்கும் Ponnusamy அண்ணன், அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Periyasamy, Madhu, Thanikachalam, Durai, Ponnusamy,
என் உயிரை காப்பாற்றி, என் குடும்பத்தை காப்பாற்றி, என்னை முன்ன வந்து உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. சொந்த டிரைவர் அத்தனை என் சொந்தங்களுக்கும் அனைத்தும் என்னுடைய உயிர் இருக்கிறவரை உங்களை மறக்க மாட்டேன். எங்கள் என்னுடைய பங்களிப்பு என் ஊருக்கு நூற்றுக்கு நூறு இருக்கும். வணக்கம்.
குரூப்பில் உள்ள டிரைவர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, மீண்டும் மீண்டும் நம்ம குரூப்பில் வந்து சில விஷயமெல்லாம் போட்டு போட்டு உங்களை வந்து ட்ராச்சல் பண்ணுற மாதிரி நம்ம நண்பர்கள் நினச்சிருக்கிறீங்க. ஆனால் உண்மையாகவே இல்லை. ஏன்னா நம்ம ஓட்டுநர்ன்றதுனால எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய செய்ய தான் நம்ம ஓட்டுநரோட பலங்கள் பல பலங்கள் எவ்வளோ, நம்மளோட திறமைகள் எவ்வளோன்றது வந்து நாமளே வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதே போல் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சலிக்காமல் உள்ள குரூப்பில் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா டிரைவர்களும் சலிக்காமல் உள்ளே வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணால் ஒவ்வொருத்தர் பிரச்சனையும் தானாகவே கரைஞ்சி போயிடும். தண்ணி வந்து நம்மளுக்கு எப்பயுமே தேவைப்படும், அதனால் வண்டியில் வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி நமக்கு ஒவ்வொரு விஷயமும் டிரைவரோட சப்போர்ட்டு தேவை. நம்ம போகிற ஊர்கள்லாம் வந்து நமக்கு சொந்த பந்தமெல்லாம் யாரும் கூட வர போகிறதில்ல. ஏன்னா நம்ம செய்கிற தொழில் அப்படி. போகிற இடம் நம்மக்கிட்ட பேசுகிற டிரைவர் தான் நம்மளுக்கு சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி எல்லாமே. நம்ம அப்படி தான் பழகிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு நம்ம நண்பர்கள் வந்து இனிய வந்து தாமதி அதை வந்து பொறுமையை வந்து ரொம்ப சோதிக்காதீங்க. ஒரு விஷயத்தை போட்ட உடனே அது என்ன அந்த மாதிரி வந்து நம்ம டிரைவர்கள் வந்து முடிந்த அளவுக்கு இதே மாதிரி ஒற்றுமை, அதாவது நம்ம நம்ம இந்த சங்கத்தை உருவாக்கி பண்ணதுலேருந்து நம்ம சப்போர்ட் பண்ணி எத்தனை நம்ம டிரைவர்கள் எல்லாரையுமே சப்போர்ட் பண்ணீங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ண வரைக்கும் நாங்கள் நிர்வாகிகளாக நாங்கள் தலைவர் ஆர் பெரியசாமி, துரை, மாது என்னோட பேர், இந்த ஜூனுக்கு வந்து பொறுப்பாளர் நான் தான். இந்த தகவல் எனக்கு வந்து தலைவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்குள்ள, சரி தலைவரை ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க, நம்ம நிர்வாகிகள்லாம் கலந்து பேசிட்டு ஒரு முடிவு பண்ணலான்னு சொன்னோம். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளாக ஒரு முடிவு எடுத்து, நம்ம டிரைவர்கள் இருக்காங்க, நாம் இருக்கோம், தெரியாத விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக உங்களை நம்பி அதை குரூப்பில் போட்டோம். நீங்களும் அதுக்கு முன் வந்து எங்களை நம்பி இந்த உதவி பண்ணதுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.